சிலுக்கு மேடம் ஃபோட்டோ காட்டினாங்க, ஆனால் சிலுக்கை காட்டல. ஆமாம், ஃபோட்டோ காட்டினாங்க, ஆனால் சிலுக்கை காட்டல.
சிலுக்கு ஃபேனா நீங்க?
இருந்தது. காமெடியாக இருக்கட்டும், ஆக்ஷனாக இருக்கட்டும், லவ் சீனாக இருக்கட்டும், எல்லாமே இந்த வாட்டி வேற லெவலில் பிச்சு எடுத்திருக்காரு. நாங்களே எதிர்பார்க்கல. எங்கள் தம்பி தான் நடிச்சாரான்னா எங்களுக்கே டவுட் வந்துருச்சு. நல்லா இருந்தது. சரத்குமார் சாரோட இதுவும் அஹ் தம்பியோட கா இதுவும் காம்பினேஷனும் சூப்பராக இருந்தது.
ஏதாவது போர் அடிக்கிற மாதிரி நல்லா போச்சு.
சூப்பராக போச்சு. போரே தெரியல. இன்னொரு வாட்டி நாங்கள் பார்க்கணுன்னு முடிவு பண்ணியிருக்கோம், டிக்கெட் புக் பண்ணோன்னிட்டு. நல்லா இருந்தது படம்.
தலைவர் பார்த்தோமா, கேப்டன் பார்த்தோமா இருந்துச்சு.
கண்டிப்பாக தூரத்து இடிமின்னல்ல வந்த அந்தோட ஃபேஸ் வேல்யூ அப்படியே இருந்த மாதிரி இருந்தது.
படம் செம்மையாக இருக்கு, சூப்பராக இருக்கு. தம்பி நல்லா நடிச்சிருக்காரு. இன்னும் நல்லா நடிக்கணுன்ட்டு எங்களுடைய வாழ்த்துக்கள். வேற என்ன?
என்ன பிடிச்சது படத்துல உங்களுக்கு?
ஆஹ் மாமா மச்சா காம இதுவும் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. மியூசிக் நல்லா இருக்கு. யுவன் சங்கர் மியூசிக் நல்லா இருக்கு. டைரக்டர் நல்லா எடுத்திருக்காரு.
விஜயகாந்த் பாக்குற மாதிரியே இருக்குன்றாங்க.
ஆமாங்க சார், அவர் கண்களை பார்த்தா அப்படிதான் இருக்கு. தம்பி கண்ணும் அவர் கண்ணும் ஒரே இதுவாக இருக்கு.
மிஸ் பண்றீங்களா அவரை?
நிறைய மிக்ஸ் பண்ணுறோம். அவர் இதுவில் நாங்கள் இவரை பார்க்குறோம்.
ஆ படம் ஓகே, சூப்பர், நல்லா தான் இருக்கு.
எப்படி இருந்துச்சு படம்?
ஆ படம் ஓகே, சூப்பர் தான். அவர் ஃபைட் நல்லா இருக்கு. ஃபைட் சீனு, அவர் அம்மா சென்டிமெண்ட்ஸ், சரத்குமார் சார் எல்லாம் சூப்பர், நல்லா தான் நடிச்சிருக்காங்க. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம்.
நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்க படத்துக்கு?
படத்தை நான் ட்ரையல் தான் பார்த்தேன். இப்போ ஃபுல்லாக பார்த்ததுல நல்லா தான் இருக்கு, பார்க்கலாம்.
ஃபுல்ஃபில் ஆச்சா படம் உங்களுக்கு?
ஆ ஓகே.
விஜயகாந்த் கேப்டனை பார்த்த ஞாபகம் வந்துச்சா?
ஆ வந்துச்சு. அவர் பாட்டு போட்டாலே விஜயகாந்த் விஜயகாந்த் சார் தான் ஞாபகம் வந்துச்சு.
அவரை மிஸ் பண்றீங்களா?
கண்டிப்பாக அவர் பாட்டுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எங்கள் கேப்டன் அவரை மாதிரி எங்கள் எங்கள் கேப்டன் அவரை மாரி நல்லா வருவாங்க. கேப்டனோட சிறப்பாக இவரும் இன்னும் வரணும். கேப்டனை மிஞ்ச யாரும் இல்லை. ஆனால் இவர் நல்லா நடித்து நல்லா பேரோடு வரணும். நான் மக்களுக்கு சேவையும் செய்வாங்க. கேப்டன் எப்படி நடித்து வந்து மக்கள் சேரோ இவர் அதே கொள்கையில் தான் இருக்கிறாங்க. அதனால் ஒரு நல்ல ஒரு கொள்கை. படம் நல்லா சிறப்பு. அடுத்த படமும் இன்னும் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
ஹிட் அடிக்குமா படம்?
ஹிட் அடிக்கும் கண்டிப்பாக. மக்களுக்கு அதான் மக்களோட இது தானே எல்லாமே. மக்கள் கண்டிப்பாக பார்த்து நல்லா இது தான். கேப்டன் ஏற்றுன மாதிரி ம- மகனும் ஏற்றுக்கணும், அவ்வளோதான். மக்களோட எண்ணம் தான் எல்லாமே. கேப்டன் கண்டிப்பாக சிறப்பு.
பாட்டிமா படம்
சூப்பராக இருக்குது படம். நல்லா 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 நடிச்சிருக்கிறாங்க. நான் நல்லா குடும்பத்துங்க பார்க்கலாம். நல்லா நடிச்சிருக்கிறாரு. சூப்பராக இருக்கிறார் கேப்டன். நல்லா ந- கேப்டன் மாதிரியே நல்லா நடிச்சிருக்காரு.
கேப்டன் பார்க்கும் கேப்டனை பார்த்த மாதிரி இருந்துச்சா?
பார்த்த மாதிரி இருக்குது. சண்டை கிண்டை எனக்கு எல்லாம் படம் ஃபுல்லாக பிடிச்சிருக்குதுப்பா.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல ரொம்ப?
நல்லா தான் இருக்குது.
பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ, எல்லாமே நல்லா இருக்குது.